ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் பிடிவாதத்தை விட்டொழி என்று சொல்ல வந்தேன். உன் பிடிவாதம் உன் வாழ்க்கையை அழித்துவிடும் என்று கூற வந்திருக்கிறேன் இந்த ஆதிபராசக்தி. உன் அன்னை எதை சொன்னாலும் உன் நல்லதுக்காக சொல்வேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? பின்பு ஏன் பிடிவாதம் பிடிக்கிறாய்? மனதளவில் நீ உண்மையான அன்பைத்தான் வைத்திருக்கிறாய். உன் அன்பில் எந்த குறையும் இல்லை என்பது எனக்கு தெரியும். உண்மையான அன்பு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் உன்னிடத்தில், அனைவரையுமே இழந்து துரோகத்தை பார்த்து கொண்டிருக்கும் உன்னிடத்தில் அன்பை காட்டி பரிவை காட்டி ஏமாற்றி வரும் அந்த ஒரு நபரை பற்றி தான் உன்னிடத்தில் நான் பேச வந்தேன். அன்பு பிள்ளையே, உண்மையான அன்பை நீ தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த அன்பில் உண்மையில்லை என்பதை உன்னிடத்தில் நான் கூற வந்தேன். என் வார்த்தைகள் உனக்கு கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த கசப்பான வார்த்தையை இன்று நீ கேட்டுவிட்டால் நாளை இனிப்பான செய்தி உன் வாழ்க்கையில் நடக்கும். இல்லை, இந்த கசப்பே என் வாழ்க்கையில் போதும் என்று சொல்லிவிட்டால் பாதிக்கப் போவது நீ மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் உன்னை சார்ந்திருப்பவர்களும் இதனால் பாதிக்கத்தானே போகிறார்கள். அன்பு பிள்ளையே, உடன் பிறந்த உறவுகளும் உயிருக்கு உயிரான உறவுகளும் நட்புகளுமே துரோகத்தை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் யாரென்று தெரியாத ஒருவரிடம் நீ ஆதரவை எதிர்பார்ப்பது தவறு என்று உனக்கு தோன்றவில்லையா? தங்கமே, அந்த இடத்தில் உண்மையான அன்பு உனக்கு கிடைக்கும் என்று எப்படி நீ உனக்கு தோன்றியது என் தங்கமே? நான் சொல்வதை கேட்பாயா மாட்டாயா? உண்மைகளை உணர்ந்த உன் தாய் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். போலியான உறவை விட்டு தள்ளி நின்றால் உன் வாழ்க்கை பலப்படும் என் தங்கமே. போலியான உறவோடுதான் கைகோர்த்து இருப்பேன். போலி என்றாலும் பரவாயில்லை, அந்த அன்பு எனக்கு பிடித்திருக்கிறது என்று மீண்டும் மீண்டும் நெருங்கிக் கொண்டிருந்தால் உன் வாழ்வை நீ இழப்பாய். இது உன் தாய் சர்வ நிச்சயமான வாக்காக கொடுக்கிறேன். சங்கடங்கள் இருக்கும், ஏனென்றால் நீ உண்மையை தேடினாய். அந்த உண்மை அங்கு இல்லை என்ற போது துரோகத்தை நேரில் பார்ப்பாய். அதையெல்லாம் விட்டொழித்து விடு. உன் மனதை ஒருநிலைப்படுத்து. உண்மையான அன்பு உன்னை தேடி வரும். உனக்கான அன்பு உன்னை தேடி வரும். அதுவரை நீ பொறுமையாக இருக்கத்தான் வேண்டும். தங்கமே, ஒரு முறை வாழும் இந்த வாழ்க்கையை இனிமையாக நீ கடந்து வர வேண்டும் என்பதற்காக கூறுகிறேன்.
பொய்யில் விழுந்து விடாதே, தோல்வியை கண்டு துவண்டு விடாதே. வெற்றி உன் பக்கம்தான் இருக்கிறது, அதுவும் அருகில்தான் இருக்கிறது. அதற்குள் உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. இந்த தாய் உண்மையான வாக்கை கொடுத்திருக்கிறேன் என்று உன் ஆழ்மனது சொன்னால், நீ இதை புரிந்து கொண்டாய் என்றால், தங்கமே, உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி விடுவேன். இந்த அன்னை உன்னை தேடி வந்தேன். உண்மையான அன்பை சுமந்து கொண்டு உன்னை தேடி வந்த இந்த அன்னைக்கு உன்னால் முடிந்த காணிக்கையை கொடு. உண்மையான அன்பை உன் கண்களில் காட்டுவேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் இந்த அன்னைக்கு காணிக்கை கொடுத்து உன் நம்பிக்கை இருக்கிறது என்று உறுதிப்படுத்து என்னிடம். ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.